சாரிங்க, சவுண்ட் இல்லையா? சாரி சாரி,
ஆமாம், மியூட்டில் போட சொன்னேன், மாத்திரை கேட்கல.
நான் அதை பார்க்கல. ஹாய். ஓகே, ஹாய் அக்கா. Arun brother, Arun hi Dubai. வாங்க வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய், சாப்பிட்டோம். இன்னும் இல்லைங்க, இப்போ தான் கடையிலேருந்து வந்திருக்கேன், இனிமேல் தான் சாப்பிடணும். சாரி, எத்தனை நேரம் காத்திருக்கணும்? வாய் சரியா இத்தனை. ஆமாம்ப்பா, வந்துட்டு நாங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம்ல, பக்கத்தில் டிவி போட்டு பாட்டு ஓடிட்டு இருந்ததா, காப்பி ரைட் கொடுத்துருவாங்க, அதனால் மாமா சைலண்டில் போட்டிருக்காங்க, நான் பார்க்கல. நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அக்கா. ஓகேங்க, வணக்கம் வணக்கம். காங்கேயம் காலை பிரதர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you. தம்பி, உப்பு எடுத்து ஓரமாக வை. நூடுல்ஸ் மட்டும் ஒன்று எடுத்து வை. அப்பா, நாளைக்கு என்ன ப்ரோக்ராம் சொல்லுங்கள். ஒரு ப்ரோக்ராம் இல்லைங்க, எப்பவும் போல் சமைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, கடைக்கு சமைக்க வேண்டியது, கடைக்கு கிளம்ப வேண்டியது, அதுதான் ப்ரோக்ராம் நாளைக்கு. நாளைக்கும் கடை இருக்குது.